தீபாவளி வரைக்கும் மழை அப்படியே தூறிட்டே இருக்க போதுன்னு தெரியல. ஹாய் கிஷோர். ஆமாம் வியூஸ் எங்கே டவுன் ஆயிடுச்சு. ஐயோ சீனா. ஹாய் ஜெயக்குமார் பிரதர், வணக்கம். சாப்பாடு பது பதுன்னா என்னது? ஹாய் ஜெகதீஷ் சீனா. ஜேகேவோட ஃபுல் நேம் ஜெகதீஷ். ஜேகே சொல்ல மாட்டார் டைப்பிங்கில். நமக்கு வாய் இருக்குல்ல, நான் தான் சொல்லணும். என்ன ஜேகே போதுமா? Thank you so much brother. நல்லதை பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். ஓம் நம சிவாய. Thank you brother, thank you so much தம்பி. ஆமாம் ஜெயக்குமார் பிரதர், மழை பெய்யுது, இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்கு. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? இங்கே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. Thank you so much Govindaraj தம்பி, thank you. இந்த துப்பாக்கி பாசத்தில் வருவ அந்த ஜெகதீஷா? ஆம், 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 ஆம். அது எந்த அதே ஜேகேவே கேட்டுக்க. ஷார்ட்டாக ஜேகே, அவ்வளோதான் நமக்கு தெரியும். நீங்கள் அங்கேயே கேட்டுக்க. ஹாய் நவீன், சாப்பிட்டியாப்பா? எஸ் சீனா. சீனா தானாவா? அக்கா சொல்லுப்பா நவீனே. இல்லை. ஓகே குட், நல்லது. இல்லை நவீன் தம்பி, நீங்கள் தான் லைவே வரலையே. ஹாய் சதீஷ்குமார், சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டீங்களா? ஐயோ எப்பா எங்கேருந்து வராங்களோ இந்த ஃபேக் ஐடிங்க, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைப்பா. நான் ஸ்டாப்பாக வராங்க ஃபேக் ஐடியா, பூரா பயிலுவனும் ஃபேக் ஐடி.
ஏபின்னு சொல்லுமா டாடி? சீனாவை இனிமேல் ஏபின்னு சொல்லுமா, என்னன்னு கேளு. ஏபின்னா என்னன்னு கேளு. ம் ப்ளீஸ் எல்லாரும் இந்த சச்சு நிலா ஐடியை ஃபாலோ பண்ணுங்கப்பா. சச்சு நிலா மீடியா my ID தான் அது. Please support and follow me. நான் பின் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த ஐடியை ப்ளீஸ் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். நான் பின் பண்ணியிருக்க ஐடி உள்ள செக் பண்ணி பாருங்க. சேம் my ID தான். மறக்காம ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சீனா டபிள்யூ டபிள்யூஇ ஸ்டார் தலையா? டேடி என்ன டேடி அது? ஹலோ. இந்த ஹார்ட் எல்லாம் அண்ணனுக்கா டேடி? உனக்கு கோவிந்து அனுப்புறாராம். Thank you Naveen தம்பி, தேங்க்யூப்பா. ஒன்றும் இல்லை, சில் சில். ஓகே. எவ்வளோ கொசு இருக்கு தெரியுமா? மழை வந்து ஜன்னல் திறந்து வச்சாலே ஒரே கொசுவா இருக்கு, கடிக்குதுப்பா.